இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு, சும்மா இருந்தே முதலீட்டில் ஜெயிக்க முடியுமா? நான் முதலீட்டுக்கு வந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் வியந்து பார்க்கக்கூடிய சில முதலீட்டாளர்கள்ட்ட இந்த ட்ரைட்டை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நேரத்துக்கு ரொம்ப நாளைக்கு ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. வர ரிசல்ட்டெல்லாம் பார்ப்பாங்க, எல்லா நியூஸையும் பார்த்து அனலைஸ் பண்ணுவாங்க, எல்லா கம்பெனி பர்ஃபார்மன்ஸையும் அளவிடுவார்கள். ஆனால் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க ரியாக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் ரொம்ப குறைவான விஷயங்கள் தான். உதாரணத்துக்கு அவங்க நினச்ச ஷேரை நினச்ச விலைக்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த விலை வந்த உடனே வேறு எந்த காரணத்தையும் அவங்க வந்து திங்க் பண்ண மாட்டாங்க. என்ன செய்ய நினச்சோமோ அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. ரொம்ப டிசைசிவாக, தெளிவாக, தீர்மானமாக இருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறையை தான் அவங்க முதலீடில் பயன்படுத்துவாங்க. இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். இதில் என்ன இருக்குன்னாக்கா, நான் பார்த்த வரைக்கும் ஹையஸ்ட் ரிட்டர்னை எடுக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் இந்த அப்ரோச் தான் எடுக்கிறாங்க. டெய்லி நிஃப்டி மேலே போகுது, கீழே வருது, எந்த நியூஸ் ட்விட்டரில் சர்ச்சை ஆகிறது, எந்த நியூஸை சிஎன்பிசியில் பேசுகிறாங்க, யூடியூப்பில் எதை பற்றி எல்லாரும் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்க லைஃப் ரொட்டீனை லீட் பண்ணுவாங்க, நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, எப்போ மீட் பண்ணாலும் ஜோக்ஸ் பேசிகிட்டு இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. மார்க்கெட் ஏறுறது இறங்குறது அந்த டென்ஷனில் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இது மாதிரியான இன்வெஸ்டர்ஸ் தான் 20, 30, 40 வருஷத்துக்கு நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்னில் காம்பவுண்ட் பண்ணுவாங்க. மாறாக அவங்கள விட வேகமாக ஓட நினைக்கிறவங்க எல்லா நேரத்துலையும் நகத்தை கடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, பிபி மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, டென்ஷனாக இருப்பாங்க, திருப்தியாகவே இருக்க மாட்டாங்க. எல்லா நேரத்துலையும் அவங்களுக்கு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன மாதிரியான இன்வெஸ்டராக இருக்கணுங்கிறது ஒவ்வொருத்தரோட சாய்ஸ். ஆனால் அப்படி இருந்தால் இருக்கக்கூடிய விளைவுகளை புரிஞ்சுக்கிட்டு அந்த சாய்ஸை நம்ம பண்ணணும். சும்மா இருக்கிற இன்வெஸ்டரு பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மாதம் மாதம் கொஞ்சம் கேஷை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், நான் கேஷை வச்சுட்டு வெயிட் பண்ணுறேன்ப்பா, எனக்கு இன்னும் பிடிச்ச மாதிரி எதுவும் வரல அப்படின்வாங்க. அதே நபர் திடீர்னு ஒரு நாள் சொல்லுவாங்க, இந்த பங்கு இந்த விலைக்கு வந்ததுப்பா, இந்த விலைக்கு வந்து வாங்கலைன்னா எப்படி, அதனால் நான் வந்து நிறைய பணத்தை அதில் போட்டேன். இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு 10 நாள் தான் இருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட நான் ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிற நாளுக்கு முன்னாடி அவங்க பல மாதம் ஒன்றும் பண்ணாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வர டிவிடெண்ட்லாம் சேர்த்து வச்சுப்பாங்க. இந்த மாதிரி இன்வெஸ்டர்கிட்ட இன்னொரு முக்கியமான ட்ரேட் என்னென்னா, கடன்லாம் வாங்க மாட்டாங்க, லெவரேஜே கிடையாது, எஃப்என்டோ பண்ண மாட்டாங்க. அவங்க ஸ்பெக்குலேட் பண்ணால் கூட கேஷில் தான் பண்ணுவாங்க. வாங்குவாங்க, சீக்கிரம் ஏறினா விற்கணுன்ற ஐடியாவோட தான் வாங்குவாங்க, ஏறினோடனே விற்றுருவாங்க. லெவலை செட் பண்ணிப்பாங்க, எந்த லெவலில் விற்கணும்னா அந்த விலை வந்தோடனே விற்றுருவாங்க. ஸோ டென்ஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏறலைன்னா வெயிட் பண்ணுவோன்னுவாங்க. இந்த கேட்டகரி ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் தான் நான் பார்த்ததுலேயே இந்தியாவிலேயே ஹையஸ்ட்டு ரிட்டர்னை ஹையஸ்ட் பீஸ் ஆஃப் மைண்டோடு அனுபவித்தவங்க. யாருக்கு இந்த மாதிரி அப்ரோச் சரியாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேலரிட் பீப்புளுக்கு இந்த அப்ரோச் ரொம்ப நல்லாவே உதவும்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, மாதம் மாதம் ஒரு சேவிங் வருது, அதை சேர்த்து வச்சுக்கலாம். என்னென்ன வாங்கணும்னு ஒரு விருப்ப பட்டியல் வச்சுக்கிட்டு அந்த லிஸ்ட்டிலேருந்து நீங்கள் ஸ்டாக் உங்கள் விலைக்கு வரும்போது, உங்கள் மதிப்புக்கு வரும்போது டக்கு டக்கு டக்குன்னு வாங்கணும். வரக்கூடிய காலாண்டுகள் வந்து இந்த மாதிரி பேஷண்ட் இன்வெஸ்டிங்கான காலமாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். எடுத்தோம் கவுத்தோன்னு நினச்ச உடனே ஒரு ஸ்டாக்கை நம்மளால் வாங்க முடியாது. ஒரு ஸ்டாக்கை நினச்சி நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணி அதை நம்ம வேல்யூவேஷன் வரும்போது டக்குன்னு வாங்கணும். அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு காலகட்டம் தான் இப்போ இருக்குது. ஹை வேல்யூவேஷன் இருக்கும்போது எந்த இன்வெஸ்டர் சும்மா இருக்காங்களோ அந்த இன்வெஸ்டர் தான் லோ வேல்யூவேஷன் வரும்போது அல்லது லோவர் வேல்யூவேஷன் வரும்போது ஆக்டிவ் ஆகிடுவாங்க. இன்ஸ்டன்ட் நீங்கள் ஹை வேல்யூவேஷன் வரும்போது காசு இருக்கே என்ன பண்ணுறதுன்ற பதட்டத்தில் வாங்கிட்டீங்கன்னா, லோ வேல்யூவேஷன் வரும்போது உங்கள்கிட்ட காசு போதுமான அளவு இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் போதுமான முதலீடுகளை செய்வதற்கான சக்தியை நீங்கள் முன்னாடியே விட்டு கொடுத்துருப்பீர்கள். அந்த சக்தியை ப்ரொடெக்ட் பண்ணி கேஷை கலெக்ட் பண்ணி வைக்கிறவன் தான் மார்க்கெட் கீழே வரும்போது சரியான முதலீடுகளை சரியான மதிப்பீட்டில் சரியான அளவில் செய்ய முடியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸ் கரெக்டாக இருக்கணும், வேல்யூவேஷன் கரெக்டாக இருக்கணும், நீங்கள் வாங்கக்கூடிய பொசிஷனுடைய சைஸ் கரெக்டாக இருக்கணும். இது மூணையும் நான் சொல்லக்கூடிய இந்த லேசி ஸ்லோ இன்வெஸ்டர்ஸ் அச்சீவ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஸ்டாக்லேயே அச்சீவ் பண்ணுறாங்க. ரேராக தான் அவங்க ஒரு ஸ்டாக்கில் மிஸ் பண்ணுவாங்க.
ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டாக்கை பற்றி முன்னாடியே யோசித்து வச்சுருக்க மாட்டாங்க. அது இறங்கும்போது பார்த்துருப்பாங்க, கொஞ்சம் வாங்கியிருப்பாங்க, நாளைக்கு பார்க்கலாம்னு நினச்சிருப்பாங்க, அது ஓடி போயிட்டுருக்கும். பட் எங்கே அவங்க மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்காங்களோ, ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ணுறாங்களோ, அந்த இடத்துல அவங்க வாய்ப்பை தவற விடுவதே இல்லை. ஸோ இதில் இன்னொரு படிப்பினை இருக்குது. நிறைய ஸ்டாக் நமக்கு பிடிச்சிருக்கு, பார்த்துருப்போம். ஆனால் வாங்கியிருக்கோமான்னு பார்த்தா மிஸ் ஆகிடுச்சுப்பா, வாய்ப்பை தவற விட்டேன் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். இந்த மாதிரி மென்டல் ப்ரிப்பரேஷன் இருந்தாக்கா நம்ம அந்த வாய்ப்பை தவற விட மாட்டோங்கிறத நம்ம இந்த இடத்துல முக்கியமாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு ஸ்டாக்கை வாங்கணும்னா அதுக்கு உண்டான மென்டல் ப்ரிப்பரேஷனை பண்ணி ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக வெயிட் பண்ணும்போது அது நம்ம வேல்யூவேஷன் கிட்டே வரும்போது உடனடியாக அதை நம்ம நிறைவேற்றி விடுவோம். அந்த முடிவை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். அப்போ அந்த ஸ்டாக்கை சரியான தேர்வு செய்து சரியான அளவில் வாங்கி சரியான வாய்ப்பை பயன்படுத்தி நாம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் கொண்டு வந்து உட்கார வச்சிருவோம். அதுக்கப்புறம் என்ன வேலை? சும்மா இருக்க வேண்டியதுதான். அந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதுலேயும் இந்த investors who stay passive, who are slow and generally look lazy, இவங்களுடைய இன்னொரு டைமென்ஷன் என்னென்னா, அவங்களுடைய ஹோல்டிங் பீரியடே பார்த்தீங்கன்னா 20-30 வருஷம் வரைக்கும் இருக்கும். வாங்கினதை அவர் லேஸில் விற்க மாட்டாங்க. அப்படி விற்காமல் வெயிட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய காம்பவுண்டிங் ரேட் தாறுமாறாக அதிகரிக்கிறது. ஏன்னா நல்ல தேர்வுகள், நல்ல பங்குகள் எப்போல்லாம் கீழே வரமோ கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க. ஸோ அவங்களோட ஆவரேஜ் எப்போவுமே கண்ட்ரோலில் இருக்குது, பொசிஷனும் போதுமான அளவு இருக்குது. அந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணும்போது சேர்த்து வச்சு கொடுத்துருது. ஸோ வாங்கிட்டு சும்மா இருக்கிறது, சும்மா இருந்து வாங்கிறது, இது ரெண்டையும் செஞ்சு தான் அவங்க தங்களுடைய முதலீட்டு வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை பார்க்கிறார்கள். இதெல்லாம் எனக்கு எப்படி சார் பொருந்தும், நான் ஸ்மால் இன்வெஸ்டர் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இது உங்களுக்கு பொருந்துனா தான் நீங்கள் ஒரு பிக் இன்வெஸ்டராக ஆக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஏன்னா நான் சொல்கிறவங்களாம் ஸ்மால் இன்வெஸ்டராக இருந்து பிக் இன்வெஸ்டராக ஆனவங்க. நான் அவங்கள பார்க்கும்போதே அவங்க ஒரு பிக் இன்வெஸ்டராக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பயணம் செஞ்ச போது அவங்க வெரி பிக் இன்வெஸ்டராகி இன்றைக்கி ஐகானிக் ஃபிகர்ஸாக இருக்காங்க. பெயர்களை சொல்ல எனக்கு அனுமதி இல்லை, இருந்தால் நான் இன்னார் இன்னார் இன்னார்னு சொல்லிடுவேன். ஆனால் அந்த பெயர்களையெல்லாம் நான் சொன்னேன்னாக்கா ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். பெயர் எதுக்கு? நமக்கு படிப்பினை தான் முக்கியம், பாடம் தான் முக்கியம், என்ன செய்யணும் என்ன கற்றுக்கணுங்கிறதா முக்கியம். அதை கற்றுக்கிட்டு நம்முடைய முதலீட்டு பயணத்திலையும் அமைதியாக பொறுமையாக காத்திருந்து என்ன செய்யணுன்றதை முன்னாடியே மைண்டில் டிசைட் பண்ணி வச்சு உரிய நேரம் வரும்போது தக்க தருணத்தில் செய்ய நினச்சதை செஞ்சு முடிக்கிறது, செஞ்சு காட்டுறது அப்படிங்கிற அந்த அப்ரோச்சுக்கு நம்ம வரணும். அதற்கான ஒரு பீரியடை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா மார்க்கெட் மேலே இருக்குது, ஸ்டாக்ஸ் எல்லாம் மேலே இருக்குது. நமக்கு எந்த ஸ்டாக் வேணுமோ அது கீழே வரணும். அது கீழே வரும்போது டக்குன்னு அதை வாங்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷனோட இருந்தால் தான் இது நடக்கும். ஆனால் இதை நடத்தி காட்ட வேண்டியது எல்லோருடைய பொறுப்பும். அப்படி நடத்தி காட்டி ஒரு முதலீட்டு பயணத்தை யாரெல்லாம் கடக்கிறார்களோ அந்த பயணம் நிச்சயமாக ஒரு வெற்றி பயணமாக அமையும் என்று நம்புகிறேன். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.